ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்கரவர்த்தி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பில்டிங்கோட எலிவேஷனில் அவுட்ரு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ண போகிறோம். அதாவது நம்ம ஏற்கனவே ஒரு கோட்டிங் வந்து கலர் வந்து லைட் பிங்காக கொடுத்து இப்போ டார்க் பிங்காக வந்து அடிக்க போகிறோம். அதை பற்றி அந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் இருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், Nachiya Painting Tutorial சேனலை சப்ஸ்கிரைப் வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் தொடர்ந்து கிடைச்சிருக்கும். வாங்க வீடியோவை பார்க்கலாம். நண்பர்களே பாருங்கள், இந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பெயிண்டிங் பண்ணி முடிச்சாச்சு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி. மீண்டும் வந்து பார்த்தோன்னா சில ஒர்க் வந்து பார்த்தோன்னா செஞ்சுருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே இல்லை போட்டால் அந்த லைட் pink colour இல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான சிமெண்ட் ஒர்க்லாம் வந்து படிஞ்சதால் இப்போ மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் கேட்டாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காம்பவுண்டுக்கு பெயிண்டிங் பண்ண வந்த பிறகு இப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கலர் சேஞ்ச் பண்ணி அடிக்கிறோம். ஒரே கோட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அடித்து ஃபினிஷிங் பண்ண போகிறோம். இப்போ நம்ம என்ன பெயிண்ட் வாங்கிட்டு வந்துருக்கு பார்த்தோன்னா Asian Paint இல் Apex dest Proof வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். five years performance warranty கொடுக்குற பெயிண்ட் தான். இது வந்து பார்த்தோன்னா ஒரு லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நானூறு சில்லறை போட்டிருக்காங்க. அதுவே இருபது லிட்டராக வாங்கும்போது நம்மளுக்கு இதில் போட்டுக்கிற பேஸ் பெயிண்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ரேட்டு எட்டாயிரத்தி ஐநூற்றி பத்து ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக நானூறு எம்எல் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணலாம். அதாவது ஒரு லிட்டர் பெயிண்ட்டுக்கு நான் வாங்கிட்டு வந்துக்கிற கலருடைய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எயிட் ஒன் டூ எயிட்டு. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கலரு. இன்னும் தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ணலை. ஓப்பன் பண்ணி இப்போ ரெண்டு பக்கெட்டில் ஷேர் பண்ணுறோம். அதேமாதிரி நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பெயிண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நானூறு எம்எல் தண்ணி மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தண்ணி எதுவும் மிக்ஸ் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கே ஃபினிஷிங் பண்ணி முடிச்சிருக்கேன். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வால்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திக்காகவே அடிக்கும் போதில் நம்மளுக்கு வந்து நல்லாவும் கவரேஜ் ஆகும். அதே மாதிரி ஒரே கோட்டில் ஃபினிஷிங் வந்துடுறதால அப்படி அடிக்கிறேன். இருந்தாலும் நம்ம ஒரு கோட்டில் அடித்து ஃபினிஷிங் பண்ணுறது கொஞ்சம் கடினமான விஷயந்தான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் வந்து இப்போ தான் ஃபினிஷிங் பண்ணதால் லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்காக மாற்றி ஒரே கோட்டில் வந்து அடிச்சுட சொல்லிட்டாங்க. தற்சமயத்துக்கு ஒரே கோட்டில் வந்து இப்போ அடிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த சைடெலாம் இப்போ ஒரு கோட்டி தான் போட்டிருக்கு. இந்த டார்க்கு பிங்க் வந்து விண்டோவோட பார்டர் கட்டிட்டுலாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் ரெட்டு, முன்னாடி பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு pink colour தான் அடித்தோம். நம்ம அதெல்லாம் ஏற்கனவே வீடியோ வந்து போட்டுட்டோம். சைடில் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து சேஞ்ச் பண்ணி கொஞ்சம் டார்க்காக பண்ணுறோம். ஃபுல் ஃபினிஷிங் கொடுத்த பிறகு எந்த மாதிரி இருக்குது பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி கேட்டுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். இந்த கேட்டுக்கெலாம் பெயிண்டிங் பண்ண வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம் நம்ம சேனலில். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் வச்சுங்க. Thank you for வாட்சிங்.